ஒதுக்கீட்டை, அதாவது 50% மேல 69 கொடுக்கிறோம்ல தமிழ்நாட்டில், இந்த 69 எங்க கொண்டு போய் போடணும்? 9வது அட்டவணையில சேர்க்க வேண்டும் அப்படி நீங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அதை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்புறாங்க. ஜெயலலிதா நரசிம்மராவ்ட்ட ஃபைட் பண்றாங்க. கடைசி என்ன ஆகுது? பாராளுமன்றத்திலையும் தீர்மானம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய இந்த இடஒதுக்கீடு சட்டம், எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்டம், கருணாநிதி நடைமுறைப்படுத்திய சட்டம், ஜெயலலிதாவும் கடைபிடித்த 69 என்ற அந்த 3 முதல்வர்களும் கடைபிடித்து வந்த 69 என்ற சட்டம் அரசியல் சாசனத்துடைய 9வது அட்டவணையில் வைக்கப்படுகிறது. இப்ப என்ன ஆயிரு? சுப்ரீம் கோர்ட் அளிச்ச தீர்ப்பு புசுன்னு போயிடுச்சு. 50க்கு மேல கொடுக்க கூடாது இல்ல, அதெல்லாம் வேற மாநிலத்துக்கு தான். எங்க மாநிலத்துக்கு உள்ளது வந்து 9வது அட்டவணையில் இருக்குது. 9வது அட்டவணையில உள்ளதுல எது தலையிடக்கூடாது? நீதிமன்றம் தலையிட இயலாது. 9வது அட்டவணையில இருந்தால் அதுக்கு அதிக பாதுகாப்பு என்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உண்டாக்கி 69ல கொண்டு என்ன 69% இடஒதுக்கீட்டை எங்க சேர்த்துட்டாங்க? அதுக்கு தான் ஜெயலலிதாவுக்கு வீரமணி என்ன பட்டம் கொடுத்தாரு? யாவும் இருக்கா? சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு கொடுத்தாரா? அந்த பேரே கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வீரமணி வந்து ஜெயலலிதாவுக்கு ஒரு பட்டம் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? சமூக நீதி காத்த வீராங்கனை. இந்த 69 என்கிற சமூக நீதியை காப்பதற்காக உண்மையிலே அக்கறையோடு பாடுபட்டு 50% மேல இன்னொரு 19 இன்னைக்கு வரைக்கும் 92ல இருந்து இன்னைக்கு 2017 15 வருஷம், 15 வருஷ காலமா தமிழகத்து மக்கள் 19% இடத்தை கூடுதலாக ஒதுக்கீட்டில் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கான சட்ட பாதுகாப்பை யார் செஞ்சா? ஜெயலலிதா, வீரமணி, நரசிம்மராவ் போன்றவர்கள் அதற்கு 9வது அட்டவணையில சேர்த்து அதை வந்து உறுதிப்படுத்தி விட்டார்கள். இப்ப என்னாச்சு? சுப்ரீம் கோர்ட்ல 50க்கு மேல கொடுக்க கூடாது மறுபடி போனாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் என்ன ஆச்சுன்னு கேட்டா 50க்கு மேல போகலாமா போகக்கூடாதாங்கிறத தாண்டி இந்த 9வது அட்டவணையில தலையிடலாமா கூடாதாங்கிறது டாபிக்கா மாறி போச்சு. சுப்ரீம் கோர்ட் தலையீடு என்ன? 50க்கு மேல கொடுக்க கூடாதுங்கிறது மற்ற இடங்களுக்கு. 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட ஒரு விஷயத்தை சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கொள்ள முடியுமா, விவாதிக்க முடியுமா? அதை ஃபைசல் பண்ணாம இதுக்கு வர இயலாது. அது நடந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை வருஷமா? 15 வருஷமா நடக்குது வழக்கு. என்ன நடக்குது? 9வது அட்டவணையில் உள்ள விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் தலையிட முடியுமா முடியாதா? அந்த ஒரு விஷயம் விசாரணை நடத்தி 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 3 மாசத்துக்கு முன்னாடி தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது தலையிடலாம். 9வது அட்டவணையில நீங்க சேர்த்தாலும் அது அரசியல் சாஸ்திரத்தினுடைய பாலிசிக்கு ஏற்றவாறு இருக்குதா என்று பரிசீலிக்கிற உரிமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு.
3 மாசம் முன்னாடி தீர்ப்பு அளிச்சாச்சு. அப்ப இது 9வது அட்டவணையில் இருக்குங்கிற பாதுகாப்பு போய் இது முறையாக 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டிருக்கிறதா, முறையற்று சேர்க்கப்பட்டிருக்கிறதா? 9வது அட்டவணைக்கு பாதுகாப்பு உண்டு. அதுக்காக நீங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னத்தையாவது செஞ்சுவிட்டு அதை 9வது அட்டவணைன்னு சேர்த்துட்டீங்கன்னா அது எப்படி சரியா வரும்? ஒரு நாட்டுக்கு 2 பிரதமர் இருக்கலாம்னு எழுதி வச்சுவிட்டு 9வது அட்டவணைன்றா சரியா வருமா? அல்ல இந்தியாங்கிறது மதச்சார்பற்ற நாடு, இனிமே இந்து ராஜ்யம் எழுதி அதை கொண்டு 9வது அட்டவணை வச்சீங்கன்னா ஒத்துக்குறோமான்னு கேக்குது கோர்ட்டு. கேக்குது கோர்ட்டு கேக்குது. 9வது அட்டவணை என்பது அரசியல் சாசனத்துக்குன்னு ஒரு பாலிசி இருக்கிறது. அந்த பாலிசிக்கு மாத்தம் இல்லாம நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றினால் அதுல 9வது அட்டவணையில் சேர்த்தால் நாங்க தலையிட மாட்டோம். அரசியல் சாசன ஒரு அடிப்படைக்கு மாத்தமாக இருந்தால் தலையிடுவோம். இது என்னன்னு நாங்க பரிசீலிப்போம். அப்ப 9வது அட்டவணையை எடுத்துக்கிறலாமா கூடாதாங்கிறதுக்கு 15 வருஷம். 50க்கு மேல கொடுக்கலாமா இல்லையாங்கிறது ஒண்ணு வரல, அதுக்கு 15 வருஷம் சொன்னா இந்த கேஸ முடியிருக்கணும் எத்தனை வருஷம் ஆகும்? 69% வழக்கு கொடுக்கலாமா கூடாதா? 50 தான் கொடுக்கணுமா, 69 கொடுக்க முடியாதா அப்படிங்கிறத எடுப்பதாக இருந்தால் குறைச்சு குறைச்சு பார்த்தாலும் ஒரு 25 வருஷத்துக்கு வண்டி ஓடும். கருணாநிதியும் போய் ஸ்டாலினும் போய் யார் யாரோ போயிருவாங்க. அப்ப இவர் என்ன யாரை ஏமாத்துறாரு? இப்ப அதையா கேட்கிறோம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? 69% இருக்கிற இடஒதுக்கீட்டை 75 ஆக்கி எங்களுக்கு ஒரு 6 கொடுன்னு கேட்டோமா? அப்படி கேட்டா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிரானதுன்னு சொல்லு. அல்ல 69ங்கிற ஒரு 10 சேர்த்து 79 ஆக்கி அந்த 10 முஸ்லீம்களுக்கு தாங்க நான் கேட்கிறோமா? அப்படி கேட்டால் 69க்கே வழக்கு இருக்கு, நீ எப்படி 79 கேட்கிறேன்னு கேளு, அதை நாங்க ஒத்துக்குருவோம். நாங்க என்ன கேட்கிறோம்? இதையா கேட்கிறோம்? நம்ம என்ன கேட்கிறோம் உங்களுக்கு விளங்குதா? நம்ம என்ன கேட்கிறோம்? ஏற்கனவே 30% பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்று நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். அதை கூட்டா கொடுத்திருக்கிறீங்க. 10 பேருக்கு சேர்த்து 100 ரூபாய் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நாங்க கேட்கிறோம், அதுல இஸ்மாயிலுக்கு எவ்வளவுன்னு தனியா சொல்லு, கந்தசாமிக்கு எவ்வளவுன்னு தனியா சொல்லு, டேவிட்டுக்கு எவ்வளவுன்னு தனியா சொல்லுன்னு கேட்கிறோம். நாங்க கூட கேட்கல, 100 ரூபாய்க்கு மேல கூட கேட்கல. நீ கொடுத்த அந்த 100 ரூபாய 10 பேர் என்னோட பிரிச்சுக்கிறீங்க பாங்கிற. அப்ப வலிமை உள்ளவன் எடுத்துக்கிட்டு எங்களை 50 விட்டுறான். அதனால நீ 100 ரூபாயை கொடுக்கும் பொழுதே தெளிவா சொல்லு, எனக்கு எவ்வளவுன்னு சொல்லு. இதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கும் சுப்ரீம் கோர்ட் வழக்குக்கு என்ன சம்பந்தம்ங்கிற. இதை செய்வதற்கு சட்ட திருத்தம் பண்ணணுமா? ஒரு ஆர்டர் பண்ணி போடலாம். நீங்க சட்ட திருத்தம் ராமதாஸுக்கு எப்படி கொடுத்தீங்க, வன்னியருக்கு எப்படி கொடுத்தீங்க? 50% பிசிஐ இருந்ததை ஒரு 20 தனியா பிரிச்சு எம்பிசி ஆக்கி அதுக்குள்ள வன்னியரை கொண்டு தனியா விட்டு வன்னியருக்கு மட்டும் 20 உங்களுக்கு கொடுக்க ஏண்டுச்சுல. அது மாதிரி 30ல ஒரு 10 தனியா பிரிச்சு முஸ்லீம் கொடுவோம்ப்பா, 69 அதிகமாகாதப்பா அப்படின்னு கேட்டா நம்மளை ஏமாத்த பாக்குறாரு. இது இப்பதான் பண்றாரா? இதுக்கு உங்களுக்கு ஒரு தகவலுக்கு சொல்றேன், எப்படி எல்லாம் நம்மளை ஏமாத்துறார்கள் என்பதற்காக வேண்டி.
பாருங்க, இது வந்து 2000. எதுக்கு இதை நான் சொல்றேன்னு கேட்டா, இந்த கருணாநிதி இப்ப சொன்ன உடனே இதை வரவேற்கிறோம்னு சொல்ற அளவுக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க அறிவிப்புன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இந்த சிறுபான்மை பிரிவு சொல்லி கொண்டிருக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க. இதுல டிசம்பர்ல 2000வது ஆண்டு, நல்லா கவனிங்க, 2000வது ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி என்று உணர்வு வார இதழில நம்ம எல்லாம் ஒன்னாக இருக்கும் பொழுது, அவர்கள் எல்லாம் நம்மோடு ஒன்னா சேர்ந்து இருக்கும் பொழுது எழுதிய ஒரு தலையங்கம் நான் படிக்கிற பாருங்க. அந்த இது இப்ப எழுதுனது 2000 ஆண்டுல நம்ம முன்னாள் சகாக்கள்லாம் சேர்ந்து உணர்வை கையில வச்சு நடத்தி கொண்டிருந்தார்களே, அந்த நேரத்தில் உணர்வில் எழுதிய தலையங்கத்தின் வாசகத்தை உங்களுக்கு படிக்கிறேன். அன்னைக்கு இதே மாதிரி கருணாநிதி சொன்னதுக்கு எப்படி கண்டித்தார்கள், அதையே தான் இப்ப அச்சரம் பேசாமல் கருணாநிதி இப்ப சொல்லி இருக்கிறாரு, இதை வரவேற்கிறோம் என்கிறார்கள். வாரியம் செய்யற வேலை விளங்குதா? வாரியம் வந்தா வீரியம் போயிருந்து விளங்குதா? பாருங்க, படிக்கிறேன். மேலும் இது தலையங்கம் உணர்வில் எழுதப்பட்ட 2000 டிசம்பரில் எழுதப்பட்ட தலையங்கம். மேலும் முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு அளிக்கும் விஷயத்தில் தமிழக முதல்வர் கடந்த 2 ஆண்டுகளில், 2000 எழுதுறோம், 98 99 2000 2 ஆண்டுகளில் அடித்துள்ள அந்தர் பல்ட்டிகளை முஸ்லிம்கள் மறக்க மாட்டார்கள். இடஒதுக்கீடு சம்பந்தமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் உள்ளது. தீர்ப்பு வெளிவந்ததும் தனி இடஒதுக்கீடு அளிப்பது குறித்து அரசு பரிசீலிக்கும் என்று முஸ்லிம் லீக் பொன்விழா மாநாட்டில் 2 ஆண்டுகளுக்கு முன் தெரிவித்தார். கருணாநிதி முஸ்லிம் லீக் பொன்விழா ஆண்டு நினைச்சல 98ல அதுல போய் சொன்னாரு, உங்களுக்கு தருவேன், எப்ப தருவேன், இந்த 69 வழக்கு இருக்குல்ல அது முடிஞ்சவொடனே தருவேன்னு சொன்னாரு. சட்டமன்றத்தில் இப்பிரச்சனை எழுந்த போதும் அங்கும் இதே கருத்தை தான் சொன்னார். 2000வது ஆண்டுல சட்டசபையில முஸ்லிமுக்கு இட ஒதுக்கீடு தருவியான்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன சொன்னாரு? தருவேன், கண்டிப்பா தருவேன். எப்ப தருவேன்? 69 வழக்கு முடிஞ்சவன தருவேன்டாரு. அதையே தான் இப்ப சொல்லியிருக்கிறாரு. சரி, 50% மேல் இடஒதுக்கீடு அளிக்கலாமா கூடாது என்பது பற்றித்தான் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. சிறுபான்மை மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு அளிப்பது குறித்து வழக்கு இல்லை. பிற்படுத்தப்பட்டோருக்கு என்று ஏற்கனவே உள்ள ஒதுக்கீட்டில் முஸ்லிம்களுக்கு உரிய பங்கை தனியாக பிரித்து அளிப்பதற்கும் நீதிமன்றத்தில் உள்ள வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீதிமன்றத்தின் மீது பழியை போட்டு முஸ்லிம்களை ஏமாற்ற வேண்டாம் என்று அப்போதே தமுமுக கண்டனம் தெரிவித்தது. அப்பயே வரவேற்கல, இப்ப வரவேற்கிறீங்களே. வரலாற்று சிறப்பு மிக்க அறிவிப்பு.